இவன் எப்படி அட்டாக் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவன் தங்கச்சி அனிதா பாருங்க, நீங்கள் எல்லாமா பெண்ணிய விடுதலை எங்க என்னென்னமோ சங்கம்லாம் வச்சிருக்கிறீங்க, பொம்பளை பற்றியெல்லாம் பேசுறீங்க, பொம்பளைக்கு பொம்பளை எதிரி கொண்டாடுறாள் இங்கே. இந்த பொண்ணுகளுக்கெல்லாம் வயசு என்ன மேடம்? நீத்துக்கு வயசு என்ன? விஜய்கா மேட்டரில் அனிதாவுக்கு வயசு என்ன?
அதுதான் சார்.
அதுக்கிட்ட ஒரு ஆடியோ கான்வர்சேஷன், வாயெல்லாம் கொளருது இவனுக்கு. யாருக்கு? போலீஸ்காரன் பூபாலனுக்கு.
boobalan.
அது ஒரு நார்மல் மைண்டில் பேசுகிற வாய் கிடையாது. அதில் அது சொல்லுது, என்ன பண்ண அப்படின்னு, வாயில் கம்பை வச்சு காலை ரெண்டு அப்படி திருப்பி உடச்சிட்டான்னு சொல்கிறான். வாயில் கம்பை வச்சு கட்டில் இருக்குல்ல, இரும்பு கட்டில், அதில் லாக் பண்ணிட்டு இருக்கான், நவர முடியாமல் காலை பிடிச்சி இப்போ உடச்சிருக்கான். இந்த டிஸ்கை நொண்டி நொண்டி தான் நடந்துக்கிட்டு இருந்தா, அப்புறம் வாயை பிடிச்சி கிழிச்சு விட்டேன், புறாண்டி விட்டேன்னு சொல்கிறான். அது சிரிச்சுக்கிட்டு கேட்டுட்டு இருக்கு. அப்படின்னா அப்படிதான் பண்ணணும், இனிமேலாம் இப்படி பண்ணால் இதுதான் தண்டனைன்னு அவளுக்கு தெரியணும், நீ பண்ணது தான் கரெக்ட் அப்படின்னு ஆடியோ இருக்குங்க. என்ன சொல்லணும், டேய் அதுக்காக இப்படி அடிப்பேடா ஒரு பொம்பளையா, லூஸ் பேல, இப்போ எந்த ஹாஸ்பிட்டல் அண்ணி இருக்கு நான் போய் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்கிறது தானே மனித இயல்பாக இருக்க முடியும். இப்படி இப்படி வாயெல்லாம்
சார், இரக்க குணம்ன்ற ஒரு ஃபேக்டரி இப்ப எங்கேயுமே இல்லையா சார்?
எல்லாமே இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இரக்கமே இல்லைம்மா. இரக்கம்லாம் இருந்தால் எப்படிம்மா எட்டு வயசு குழந்தை பள்ளிக்கூடம் போன குழந்தையெல்லாம் மடக்கி ரேப் பண்ணுறானோ, எப்படிம்மா இருக்குது?